ஒருவர் magic செய்வதை பார்த்தால் நமக்கு வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அந்த magic செய்வதற்கு பின்னால் இருக்கும் ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் இருக்கும். அப்படி பிரபலமான ஐந்து மேஜிக்ஸின் ரகசியங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். Walking on water. பொதுவாக இந்த வகை magic தெளிவற்ற நீர்நிலைகளிலோ அல்லது நீச்சல் குளங்களிலோ நடத்தப்படுகிறது. இதன் பின்னால் இருக்கும் ரகசியம் என்னவென்றால், பார்வையாளர்களுக்கு புலப்படாதவாறு ஒரு கண்ணாடி அல்லது பிளாஸ்டிக் மேடைகளை முதலில் அமைத்து விடுகிறார்கள். அதன் பின்பு அதன் மேல் நடக்கிறார்கள். இது வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு magic செய்பவர் உண்மையாகவே நீரின் மீது நடப்பது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. Under water chain escape. ஒருவரின் உடல் வலிமை மற்றும் தந்திரமான போலி பூட்டுகளை பயன்படுத்தி இந்த மேஜிக்கை செய்கிறார்கள். இதற்கு உதவியாளர்கள் கீல்களை தளர்த்த வேண்டும். அதன் பிறகு மேஜிஷியன் அவரது பூட்டுகளை அகற்றி ஒரு உறுதியான பிடியை கொடுத்து மேலே வர வைப்பார். Floating man. இந்த புகைப்படத்தில் இருப்பவர் உண்மையாக அந்தரத்தில் மிதக்கிறார் என்றால் இந்த ஸ்டீல் போஸ்ட் எதற்கு? பொதுவாகவே magic செய்பவர்களுக்கு பார்வையாளர்களை எப்படி திசை திருப்ப வேண்டும் என்பது தெளிவாக தெரியும். இதனால் பார்வையாளர்கள் அவர் மிதப்பதை கண்டு ஆச்சரியம் அடைவார்களே தவிர அவர் பிடித்திருக்கும் இந்த போஸ்டை கவனிக்க மாட்டார்கள். உண்மையில் இதன் பின்னால் இருக்கும் ரகசியம் என்னவெனில், அவர் பிடித்திருக்கும் கம்பியின் உட்புறத்தில் மிக வலிமையான இரும்பை வைத்திருப்பார்கள். அதன் ஒரு முனையை தரையின் ஆழத்திலும் மறுமுனையை கையில் உள்ள துணிக்குள் மறைத்து இறுதியில் இருக்கை போன்று அமைத்துள்ளனர். இதுவே நமக்கு இவர் மிதப்பதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. Person slicing magic trick. இந்த மேஜிக்கில் ஒரு பெண் ஒரு பெட்டியில் படுத்துக்கொள்வார். அதன் பின்பு magic செய்பவர் அவரை இரு பாதியாக வெட்டுவார். இது எப்படி சாத்தியம் என்றால், அந்த பெண் படுத்திருக்கும் பெட்டி வெளியிலிருந்து பார்ப்பதற்கு தோன்றுவதை விட உள்ளே மிகவும் ஆழமானது. கூடுதலாக ஒரு அறையும் இருக்கும். இதில் வேறு ஒரு பெண் இருப்பார். முதல் அறையில் இருக்கும் பெண் தனது கால் பகுதியை மறைத்துக் கொள்வார். இரண்டாவது அறையில் இருக்கும் பெண் தனது உடல் பகுதியை மறைத்துக் கொள்வார். காலை மட்டும் வெளியே நீட்டுவார். இதனால் பார்வையாளர்களுக்கு ஒரு பெண்தான் இரண்டாக வெட்டப்பட்டுள்ளார் என்று தோன்றும். ஆனால் உண்மையில் இந்த தந்திரத்திற்கு பின்னால் இரண்டு பெண்கள் இருக்கிறார்கள். The Statue of Liberty disappears. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் டேவிட் என்பவர் முன்னூற்றி ஐந்து அடி உயரமுள்ள சுதந்திர தேவி சிலை முழுவதுமாக மறையும்படி செய்தார்.
இதன் ரகசியத்தை எளிதாக விளக்கலாம். பார்வையாளர்கள் முன்பு வைக்கப்பட்டிருந்த அந்த சிலை ஒரு பெரிய துணி கொண்டு மூடப்பட்டது. அதன் பின்பு ஸ்பாட்லைட் தவிர இந்த சிலையின் முழு வெளிச்சமும் அணைக்கப்பட்டது. இதனால் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டது போன்ற தோற்றம் மக்களுக்கு காண்பிக்கப்பட்டது. மீண்டும் அந்த துணியை எடுத்தபோது சுதந்திர தேவி சிலையை பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் ஸ்பாட்லைட்டின் வெளிச்சம் பார்வையாளர்களின் பார்வையை தற்காலிகமாக மங்கலாக்கியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.